ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நவராத்திரி 2024 நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பாளை வீட்டில் எழுந்தருள் செய்து மனம் உருகி யார் ஒருவர் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வழங்கி அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தையும் போக்குபவள் அம்மன் துர்கை. நவராத்திரி வழிபாட்டை எப்படி துவங்கணும், எந்த நாளில் பொம்மைகளை அடுக்கி வைக்கணும், எந்த மாதிரி அடுக்கி வைக்கணும், முதல் நாளில் அம்பிகையின் எந்த வடிவத்தை வழிபடணும், எந்த நிறத்தில் நம்மளுடைய ஆடை உடுத்தணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், எப்படி வழிபடணும், இந்த மாதிரியான விவரங்களை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவராத்திரி அப்படிங்கிறது அம்பிகை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான ஒரு காலம். இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் 3ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 11ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். நவராத்திரியுடைய வரலாறை பார்த்துடலாம். மகிஷன் என்ற எருமை ரூபம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகை 9 நாட்கள் தவம் இருந்தாள். பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. கடைசியாக அசுரனோட அம்பிகை போரிட்டு அவனை வதம் செய்கிறா துர்கை. அவள் வெற்றி கொண்ட 10வது நாளை தான் விஜயதசமியாக நம்ம கொண்டாடுறோம். நவராத்திரி கொலு வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் ஒரு மன்னன் இருந்திருக்கான். அவன் காளி தேவியோட தீவிரமான பக்தன். ஒரு சமயம் அந்த மன்னன் நாடு ராஜ்யம் அப்படி அனைத்தையும் இழந்துட்டு துன்பப்படுறான். மகா காளியை வழிபடுறாரு. அப்போ மன்னன் முன் தோன்றிய காளி இந்த நதிக்கரையில் இருக்கிற மண் மற்றும் நீரை பயன்படுத்தி என்னை சிலையாக வடித்து 9 நாட்கள் வழிபாடு செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி மன்னனும் வழிபட்டுறாரு. 10வது நாளில் காளி நவ கன்னியர்களையும் அழைச்சி மன்னனுக்கு துணையாக எதிரிகளோட போர் செய்கிறாங்க. அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்தையும் மறுபடியும் கிடைக்குது. இதனால் மனமகிழ்ந்த மன்னன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகையை சிலை செய்து வைத்து வழிபடுற மக்கள் அனைவருக்குமே அவங்க வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அம்பிகையை வரம் கொடுக்குறாங்க. இதனுடைய அடையாளமாக தான் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை குழுவாக அடுக்கி வச்சு வழிபடுற முறை ஏற்படுது. நவராத்திரியுடைய முதல் நாள் வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நவராத்திரியுடைய முதல் நாள் வழிபாடு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாகுது. கொலு பொம்மைகள் வச்சு நவராத்திரி வழிபட்ட நம்ம துவங்குற நாள் தான் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி. அன்னைக்கு அம்பிகைக்கு நைவேத்தியம் வச்சு வழிபடணும். அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை சைல புத்திரியாக வழிபடணும். இவளுக்குரிய நிறம் வெளிர் ஆரஞ்சு அல்லது பிங்க்கு. ஒரு கையில் திரிசூலமோ இன்னொரு கையில் தாமரை ஏந்தி ரிஷப வாகனத்தில் காட்சி தருகின்ற இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தாலான பொருட்களை படைச்சி வழிபடணும். மஞ்சள் நிற ஆடையை நம்ம உடுத்திக்கிட்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி நெய்வேத்தியமாக படைச்சு வழிபடணும். அதோட கடலைப்பருப்பு, சுண்டல் படைச்சு நம்ம வழிபடலாம். முதல் நாள் படிக்க வேண்டிய மந்திரம் என்ன கொலு வைக்கும் பொழுது அப்படின்னு பார்த்துடலாம். நவராத்திரியின் முதல் நாளில் கொலு அல்லது கலசம் வச்சு நம்ம எப்படி வழிபட்டாலும் மஞ்சள் நிற மலர்களால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபடணும். அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டமம், தேவி மகாத்மியம், லலிதா திரிசரி, ஷியாமலா தண்டகம் உள்ளிட்ட ஸ்லோகங்களை படிக்கிறது மிகவும் விசேஷம். அபிராமி அந்தாதியை மொத்தமாக 100 பாடல்களையும் படிக்க முடிஞ்சவங்க படிக்கலாம். அப்படி படிக்க முடியல அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 பாடல்கள் அப்படின்னு நம்ம படிக்கலாம். இது வரைக்கும் நவராத்திரி முதல் நாள் அன்னைக்கு என்ன பூஜை செய்யணும், எந்த மாதிரி நெய்வேத்தியம் படைக்கணும், எந்த மாதிரியான ஆடைகள் அணியணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.